சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது ஆனந்தகிரி சித்தர். ஸ்ரீ சிவப்பிரகாச ஆனந்தகிரி சுவாமிகள் என்று அழைக்கப்படும் இச்சித்தர் பதிமூன்று ஐந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டில் வைகாசி முதல் நாளன்று கும்பகோணத்தில் பிறந்திருக்கிறார். கிருஷ்ணராவ் சாவித்ரி அம்மாள் தம்பதிகளுக்கு மூன்றாவது மகன். இவரது பெற்றோர் மதுவரின் மதத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் இவருடைய இளமை கால பெயர் லக்ஷ்மி நரசிம்மன் என்று கூறப்பட்டு வந்திருக்கிறது. சிறு வயதில் இவரது பழக்க வழக்கங்கள் மிகவும் அலாதியானது. உலக வாழ்க்கையில் ஒரு சிறிதும் பற்றில்லாதவர். பள்ளியில் நண்பர்களுடன் நல்ல சகஜமாக பழகுவார். வீண் வாதங்களிலும் விவாதங்களிலும் தேவையில்லாத விஷயங்களிலும் ஈடுபடுவது கிடையாது. மிக அற்புதமான குணாதிசயம் கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் எஸ்எஸ்எல்சி தேர்விலும் மதுரை தமிழ்ச்சங்க தேர்விலும் தேர்வு பெற்று அத்துடன் தமது படிப்பை முடித்துக்கொண்டு வேலை தேடி சென்னைக்கு வந்த இந்த இளைஞருக்கு சென்னையில் வேலை கிடைக்கவில்லை. கையில் கொண்டு வந்த பணமும் கரைந்தது. வேலை கிடைக்காமல் ஊருக்கு போனால் அவமானம், அதைவிட உயிரை விடுவதே மேல் என்று முடிவுக்கு வந்து கடலில் மூழ்கி தற்கொலை செய்து கொள்ள போனவரை நிர்வாண நிலையில் இருந்த உருவம் ஒன்று கரைக்கு தள்ளி, வருந்தாதே, திரும்பிப்போ, வந்த காரியத்தை கவனிப்போ என்று சொல்லிவிட்டு மறைந்து போனது. மனம் மாறி மறுபடியும் கும்பகோணம் வந்த இச்சித்தர் பெருமான் தஞ்சாவூருக்கு சென்று அங்கே ஆசிரியர் பயிற்சி முடித்து கும்பகோணம், பானாந்துறை ஆகிய இடங்களில் ஆசிரியராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தந்தையின் மறைவுக்கு பின்பு ஆசிரியர் பணியை ராஜினாமா செய்துவிட்டு தீர்த்த யாத்திரைக்கு சென்றார். அப்போது தஞ்சாவூரில் ஆசிரமம் அமைத்து தங்கியிருந்த சாது கேவல்ராம் சுவாமியுடன் தங்கியிருந்தார். ஆசிரமத்தில் இருந்தபோது அனைவரும் இவரை தேவுடு என்றும் கிருஷ்ணதாஸ் என்றும் அழைத்தனர். அதன் பின்னர் தமது குருநாதரின் கட்டளையின்படி சித்தர் பெருமான் தஞ்சை ஆனந்தகிரி சுவாமிகளிடம் சென்று சீடராக இருந்து மூன்று வருட குருகுல வாசத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் தமது இருபத்தி ஒன்பதாவது வயதில் பரமஹம்ச சந்நியாசம் ஏற்றார்.
பின்னர் குருவின் ஆணைப்படி ஒரு வருட காலம் நடந்தே கஷேத்ராடம் சென்றார். பதினொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் குருவிடம் உபதேசம் பெற்றார். இருபத்தி ஐந்து இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் ஸ்ரீ சிவபிரகாச ஆனந்தகிரி என்னும் தீட்ச திருநாமம் பெற்றார். சந்நியாச ஆசிரமமும் யோகமும் பெற்றார். இவர் திருவையாற்றில் இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் இவருடைய குரு சச்சிதானந்தகிரி தஞ்சாவூரில் சமாதி அடைந்து விட்டார். குருவின் அருகில் இவர் இல்லை. குருவுடன் கூட இருந்த மற்ற சீடர்களோ குருவின் மாண்பையும் மகத்துவத்தையும் உணராமல் சாதாரண மனிதர்களுக்கு ஈம சடங்குகள் செய்வது போல் தஞ்சை வட ஆற்றங்கரையில் அவரை தகனம் செய்துவிட்டனர். இரண்டு மூன்று நாட்கள் கழித்து விஷயம் கேள்விப்பட்ட ஆனந்தகிரி சித்தர் தஞ்சைக்கு வந்து தம் குருவை தகனம் செய்த இடத்தில் இருந்த மண்ணை சேகரித்து முறைப்படி சடங்குகள் செய்து அவருடைய அஸ்தி சமாதி லிங்கத்தை கும்பகோணத்தில் இருந்த ஒரு பக்தரின் வீட்டு தோட்டத்தில் அமைத்தார். எப்போதும் சுறுசுறுப்பாகவே இருப்பது, கம்பீரமான நடை, அளவான பேச்சு, அடக்கமான தோற்றம் இவைகள் இவரது குணாதிசயங்கள் ஆயின. ஆலயம் சென்று வருவது பற்றிய உணர்வை மக்களிடம் ஏற்படுத்தியது, அதர்மத்தை அழிக்க முயற்சி எடுத்தது, சந்நியாச ஆசிரமத்திலிருந்து நீங்காமல் இருப்பது, நாடு முழுவதும் ஆன்மீக தர்ம சேவை செய்வது இவைகள் இவரது தெய்வீக தொண்டுகள் ஆயின. திருவையாற்றில் இருந்தபோது கடும் ஜுரத்தினால் பாதிக்கப்பட்டு உடல்நிலை குன்றிய சித்தர் பெருமான் தமது ஆரம்பகால பக்தர் சுப்பாராவ் அவர்களை தம் அருகிலேயே இருக்க சொல்லி தினமும் திரிபுர ரகசிய ஞான காண்டத்தை படித்து வரும்படி சொன்னார். சித்தரின் உடல்நிலை பற்றி கேள்விப்பட்ட ஏராளமான பக்தர்கள் தஞ்சை மற்றும் அதன் அருகில் இருந்தும் வந்து சேர தொடங்கிவிட்டனர். இறுதியாக ஆனந்தகிரி சித்தர் இருபது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஞாயிறு மாலை ஆறு முப்பது மணிக்கு முக்தி நிலையை அடைந்தார். மறுநாள் திங்கட்கிழமை அன்று இவரது திருமேனி மகா சமாதி வைக்கப்பட்டது. ஒரு சமாதி ஆலயமும் எழுப்பப்பட்டது.
ஆனந்தகிரி சித்தரின் சமாதி இருக்குமிடம் தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு காவேரியின் வடகரையில் அமைந்துள்ள சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான தியாகராஜ சுவாமிகளின் சமாதிக்கு பின்புறம் வடமேற்கில் திருவையாறு ஸ்ரீ பாலகிருஷ்ண சாஸ்திரிகளின் சமாதிக்கு தென்புறத்தில் உள்ளது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.